1950ல் இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எல்லாத்துக்கும், சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த உணவு என்ன இருக்கும்ட்டு ஒரு ஆய்வு நடந்தது. ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு உணவை முன்னிறுத்தினாங்க. இன்றைக்கும் நிறைய கேன்சர் பேஷண்ட் சாப்பிட்றது அதுதான். என்னது அப்படின்னா வந்து சீஸில் ஃப்ளேக் சீடு போட்டு சாப்பிட்றது, cottage cheese with flax seeds. அவங்க ஒரு விளக்கம் எழுதுகிறார்கள். இந்த காட்டேஜ் சீஸில் நிறைய சல்ஃபாட்ரில் கண்டென்ட் இருக்குது, இந்த ஃப்ளாக்ஸ் சீடில் நிறைய ஒமேகா 3 ஒமேகா 6 இருக்குது, இது ரெண்டும் மிகச்சிறந்த ஒரு உணவு அப்படின்னு நான் யோசித்து யோசித்து பார்த்தேன். அதுக்கு இணையாக நம்மகிட்ட ஒரு உணவும் இல்லையா? நம்ம யாரும் சீஸ் சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. நம்ம ஒமேகா 3 உள்ள ஃப்ளாக்ஸீடு நமக்கு தெரியாத ஒன்று. வேறு என்ன செய்யலாம் என்று யோசித்து பார்த்தா நம்மக்கிட்ட அப்படி ஒரு உணவு இருக்குது. அதைவிட பன்மடங்கு சல்ஃபோட்ரில் சத்தும் அதைவிட ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை மிக அதிகமாக உள்ள ஒரு உணவு நம்ம வீட்டில் அன்னாடம் காலையில் செய்யக்கூடிய ஒரு உணவு என்னது தெரியுமா? தயிர் பச்சடி. சாதாரணமாக பெரிய வெங்காயத்தையோ சின்ன வெங்காயத்தையோ அரிந்து போட்டு மோரோடு சேர்த்து தயிரோடு சேர்த்து வச்ச அந்த தயிர் பச்சடியை பல பேர் இலையில பரிமாறினா அதை ஓரமாக ஒதுக்கி வச்சிடறான். இது எதுக்கு, ஏதோ இல்லாத பழம் சாப்பிட்றது அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறாங்க. நண்பர்களே, அந்த தயிர் பச்சடி ஒன்றில் இருக்கக்கூடிய வெங்காயமும் அதில் இருக்கக்கூடிய அந்த மோரில் இருக்க சல்ஃபாட்ரில் லாக்டோபாசிலஸ் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட் வேறு எதுலேயும் அவ்வளோ கிடையாது. அவ்வளவு சிறப்பான உணவு நம்ம ஊர்லேயே இருக்குது.